Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்திய கடலோர காவல் படையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10th, +2 and diploma நீங்கள் படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். 630க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் ட்ரைனிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 29,200 ரூபாயிலிருந்து உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 25/6/2025, அதாவது இந்த மாதம் 11ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்டு எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்னென்ன பொசிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ கைஸ், நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா www.indiancoast.com அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணியே போதுமானது, டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா joint Indian coast guard environment personnel அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது, டேரெக்டாக இந்த பேஜ் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான லிங்க்கும் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு firsting lasting date and first date இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. இதில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆகிட்டு போயிட்டே இருக்கு பாருங்கள். அதில் இருக்கிற கிளிக் here அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது, டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து அதாவது ஜாயின் indian coast guard, அதாவது இந்திய கடல் காவலோட கப்பல் படையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. 11ஆம் தேதி, இந்த மாதம் 11ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எலிஜிபிள் கேட்டகரி யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசன் மேல் கேண்டிடேட் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதில் என்னென்ன போஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃப் ஜென்ரல் டியூட்டிக்காகவும் அண்டு டொமஸ்டிக் பிரான்ச்சுக்காகவும் அண்டு யாத்ராய்க்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் அண்டு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாவிக் ஜென்ரல் டியூட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th pass பண்ணியிருந்தாலே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பட் இந்த 12th வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு ஃபிசிக்ஸு எஜுகேஷனுக்கான சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும், அதாவது சப்ஜெக்ட் வந்து இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் நேவிக், அதாவது நேவிக் டொமஸ்டிக் பிரான்ச்சுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 10th pass பண்ணியிருந்தாலே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு யாட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு yantrik வந்து நீங்கள் 10th pass பண்ணியிருந்தாலே போதும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோ வந்து படிச்சிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. டிப்ளமோ படிச்சிருந்தா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். டிப்ளமோவில் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா electrical, mechanical, electronic and telecommunication and radio power engineering இந்த மாதிரி நீங்கள் வந்து படிச்சிருந்தாலே போதுமானது. நீங்கள் லாஸ்ட் இயரும் வந்து படிக்கிறீங்க, அதாவது இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைனல் இயர் வந்து படிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துக்கு வந்து நீங்களும் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் 10th முடிச்சுட்டேன் அண்ட் +2வும் முடிச்சுட்டேன், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிப்ளமோ வந்து படிச்சுட்ருக்கேன். டிப்ளமோவில் வந்து பார்த்தீங்கன்னா electrical, mechanical, electronic and electric telecommunication இது வந்து நான் படிச்சுட்ருக்கேன். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா 12th முடிச்சுட்டு போனீங்கன்னா டேரெக்டாக வந்து செகண்ட் இயர்லேருந்து வந்து படிப்பீங்க. அண்ட் 10th முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு ஃபஸ்ட் இயர்லேருந்து நீங்கள் வந்து படிப்பீங்க, சரிங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் இயர் அப்பேரிங்கில் இருக்கும்போது கூட நீங்கள் வந்து அப்படியே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கலில் வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது, மெக்கானிக்கலில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது அண்டு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஜாபுக்கான இந்த டோட்டலாக வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 206 வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டியூட்டிக்காகவும் அண்டு நாவிக் பிரான்ச்சுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 வேக்கன்சியும், மற்ற இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சிஸ் வந்து நிறையவே வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தாவே போதுமாக இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் டேப்லேஷன். இந்த வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்றதையும் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் அதாவது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிஷியன்ஸுக்கு 19 வேக்கன்சி, எலக்ட்ரிக்கலுக்கு 11 வேக்கன்சி, மெக்கானிக்கலுக்கு 30 வேக்கன்சி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டியூட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 260 வேக்கன்சியும், மற்ற டொமஸ்டிக் பிரான்ச்சு இந்த இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான இந்த சென்டர் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, சவுத்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு stage 1, stage 2, stage 3 and stage 4 உங்களுக்கு 4 ஸ்டேஜ் வந்து இருக்கும். ஸ்டேஜ் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனுக்கான எல்லா டீட்டெயில்ஸும், அதாவது உங்களுக்கு என்னென்ன சிலபஸ் வரும் அண்ட் டோட்டலாக எவ்வளோ மார்க் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் டியூட்டி அண்டு இந்த மாதிரி ட்ரேடுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? மேக்ஸில் எவ்வளோ மார்க் இருக்கும், ஃபிசிக்ஸில் எவ்வளோ மார்க் இருக்கும், ரீசனிங்கில் எவ்வளோ மார்க் இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஸ்டேஜில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் 1 ஆர் 2 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டூக்கான இந்த அட்மிட் கார்டை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிடுவோம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அட்மிட் கார்டான அனௌன்ஸ்மெண்ட்டு எதுக்காக பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கான ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட், அதாவது உங்களுக்கு பிஇடி டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்றதுனால வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிடுவோம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1.6 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 7 மினிட்ஸ்க்கான டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான ரன்னிங் ரேசஸ் வந்து இருக்கும். அண்ட் ஸ்டேஜ் 3யில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். ஸ்டேஜ் 5ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த ரிப்போர்ட்டிங் டேட் வந்து எப்போ அப்படின்றத அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. எப்போ அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைன் மூலிமா தான் 11ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஷார்ட் பீரியட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுற மாதிரி ஏதாவது டவுட்டு அந்த மாதிரி இருக்குன்னா 123 நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கான நோட்டீஸ் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே டேக்லேயே மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் அதில் இருக்கிறத படித்தாவே போதுமானது, சரிங்களா? இதில் click here to online apply அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆன்லைன் அப்ளைன்றதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. ஆல்ரெடி யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருந்தால் நீங்கள் வந்து லாகின் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கிரியேட் அக்கௌண்ட் அப்படின்றது நீங்கள் கொடுத்தாவே போதுமானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய நேம் வந்து 10th சர்டிஃபிகேட்டில் எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும். உங்களுடைய ஃபாதர் நேம், உங்களுடைய மதர் நேம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியன் சிட்டிசன் மேல் கேண்டிடேட் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய ஃபோன் நம்பர், வேலிடான மெயில் ஐடி, வேலிடான மொபைல் நம்பரை வந்து கொடுங்க. ஏன்னா ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஓடிபி வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். ஓடிபி வெரிஃபிகேஷன் இல்லாமல் உங்களால் வந்து அப்ளை பண்ண முடியாது. நெக்ஸ்ட் வந்து அபவுட்லேருந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த நியூஸ் வந்து எது மூலிமா வந்து உங்களுக்கு கிடைச்சிது, அதாவது நியூஸ் பேப்பர் மூலியமாவா, எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் மூலியமாவா, அல்லது வாட்ஸ்அப் மூலியமாவோ, யூடியூப் மூலியமாவோ, நீங்கள் வந்து எந்த மூலியமாக உங்களுக்கு வந்து இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதோ அந்த மூலியமாக வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வேறு அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்கும். அது டாக்குமெண்ட் வந்து அப்லோடு வந்து பண்ணுங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல